அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய ஹாஜத்துகளை நிறைவேற்றி தரக்கூடிய குர்ஆனில் இடம்பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூறாவை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, இந்த ஒரு சூறாவின் சிறப்பு எக்கச்சக்கமான சிறப்புகள் இந்த சூறாவிற்கு இருக்கின்றது. அதிலும் சில மூன்று சிறப்புகளை மட்டும் சொல்லி இந்த சூறாவை எப்படி ஓத வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். முதலாவது, இந்த சூறாவின் உள்ள ஒரு சிறப்பு என்னவென்றால், இந்த சூறாவை யார் ஒரே ஒரு தடவை ஓதுவாரோ அவருக்கு முழு குர்ஆனையும் ஓதிய நன்மையை அல்லாஹ் வழங்குகின்றான். இரண்டாவது, இந்த சூறாவை யார் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னால் ஓதுகிறாரோ அவருடைய அந்நாளில் அவருக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சோதனைகளிலிருந்து அல்லாஹு தாலா அவருக்கு பாதுகாப்பளிக்கிறான். இன்னும் அவருக்கு இரண்டு மலக்குமார்களை பொறுப்பாளியாக சாட்டுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மூன்றாவது, இந்த ஒரு சூறாவை யார் இஷா தொழுகைக்கு பின்னால் இரவு நேரத்தில் இந்த சூறாவை ஓதுகிறாரோ அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றது. அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுவான். நான்காவது, அவர் என்ன தேவையாக இருந்தாலும் எந்த தேவையை நீயச் செய்து இந்த ஒரு சூறாவை ஓதுகிறாரோ அந்த தேவையை அல்லாஹு தஆலா நிறைவேற்றி தருகிறான் என்று சொன்னார்கள். ஆக கண்ணியமானவர்களே, அது மட்டுமல்லாமல் இந்த சூறாவிற்கு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு சிறப்பு என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குர்ஆனினுடைய கல்பு என்று சொன்னார்கள். குர்ஆனினுடைய இதயம் அப்படின்னு சொன்ன ஒரு சூறா தான் இந்த சூரா யாசின். ஒரு மனிதனுடைய உடலில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு இதயம். அந்த உடலில் இதயம் என்பது கெட்டு போய்விட்டது, இதயம் என்ற உறுப்பு கெட்டு போய்விட்டது என்று சொன்னால் அவருடைய உடல் உறுப்பும் முழு உடலும் கெட்டு போய்விடும். அந்த இதயம் சீராக நன்றாக இருந்தால் மட்டும்தான் உடல் முழுவதும் அவருக்கு சீராக இருக்கும். அதே போன்றுதான் குர்ஆனினுடைய இதயம் என்று அழைக்கப்பட்ட சூரா யாசின். நம்முடைய வாழ்வில் நமக்கு என்ன தேவைகள் இருந்தாலும், என்ன ஹாஜத்துகள் இருந்தாலும், ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் என்ற ஒரு ஹாஜத் இருக்கும், அல்லது ஒருவருக்கு சொந்தமாக வீடு கட்ட வேண்டும் என்ற ஒரு ஹாஜத் இருக்கும், அல்லது ஒருவருக்கு இவரை தான் மணம் முடிக்க வேண்டும், பிரியப்படக்கூடியவரை தான் நாம் மணம் முடிக்க வேண்டும் என்ற ஒரு ஹாஜத் இருக்கும், அல்லது ஒருவருக்கு செல்வம் பணம் இல்லை, நமக்கு பணம் வேண்டும் என்ற ஒரு ஹாஜத். இது போன்று நமக்கு என்ன ஹாஜத்துகள் இருந்தாலும் அல்லது நமக்கு நோய்வாய்ப்பட்டு கொண்டிருக்கிறோம், நம்முடைய சொந்தக்காரர்கள் யாராவது நோய்வாய்ப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு ஷிஃபா கிடைக்க வேண்டும் என்ற ஹாஜத். இப்படி நம்முடைய வாழ்வில் என்ன ஹாஜத்துகள் இருந்தாலும் அந்த ஹாஜாத்துகளை நீயச் செய்து அந்த ஹாஜாத்துகளை மனதில் வைத்து சூரத்துல் யாசினை 41 தடவை ஓதி முடித்து அல்லாஹ்விடத்தில் நாம் நம்முடைய தேவைகளை கேட்டோம் என்றால் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருவான். இன்னும் உலகத்தில் வாழக்கூடிய பல மக்களினுடைய வாழ்வை மாற்றிய ஒரு சூரா தான் இந்த சூரா யாசின். இன்னும் நபிமார்களினுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வை மாற்றியதும் இந்த சூரா யாசின் தான். அப்படி அதிகமான பவர்களை, அதிகமான சக்திகளை கொண்ட ஒரு சூரா தான் இந்த சூரத்துல் யாசின். இந்த சூரத்துல் யாசினை ஓதி நம்முடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்து இன்னும் அல்லாஹ்விடத்தில் நாம் ஒரு சிறந்த அடியானாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.